சூப்பர் சூப்பர் சூப்பரா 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 அடடடடடடா சூப்பர்யா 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 சூப்பர்யா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. மாடு சூப்பர், மாடு சூப்பர்யா, சூப்பர்யா.
அருமையா மச்சக்கால மயிலக்கால குத்துக்கால உதைக்கிறதுக்கால உதைக்கிறதா அடுத்து வரக்கூடிய காடை
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடியா, வாழ்த்துக்கள். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கப்பா. மச்சக்கால வெற்றி பெற்றது.
சொக்கனியா சொக்கன் சொக்கன் வருகிறது.
ஏய் தம்பி, ஏய் ஏய்
ஐயா நல்லா நல்லா நெஞ்சு வாட சொக்கனியா
ஏய் போய் போய் டைனிங் டேபிள் வாங்கிக்க, டைனிங் டேபிள் வாங்கிக்க போ. சூப்பர் சூப்பரா சூப்பரா.
அருமையா சொக்கன் குத்துதுடா சொக்குதுடா
மாடா காளையா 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 வீரரா காளையா வீரரா. சூப்பர் மாட்டா, சூப்பர் வீரர்யா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அருமையான காளை, அருமையான வீரர்.
அந்த பையன் தள்ளி விடுறா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ரைட்டு சொக்கன் சொக்க இருக்குது சொக்கு
சூப்பர் மாட்டியா, சூப்பர் மாட்டியா, சூப்பர் மாடு.
ஏய்
சொக்கனுடா
அருமையான காளை, அருமையான வீரர். வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துரு, ரெண்டு பேருக்குமே
நிப்பாட்டு.
சொக்கு
டைனிங் டேபிள் கொடுத்துரு, ரெண்டு பேத்துக்குமே டைனிங் டேபிள்.
ஏய் நிப்பாட்டுறா.
வீரருக்கு ரெண்டு வீரருக்குமே டைனிங் டேபிள் கொடுத்துரு.
ஆடு
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான வளர்ப்பு.
சொக்கமாடா
மாட்டுக்கு ஒரு நல்ல பரிசு போட்டு விடுங்க.
தம்பி.
அக்கா விஜய் அக்கா வீர தமிழச்சி மாடு,
ஏய்
வீர தமிழச்சி டைனிங் டேபிள் போட்டு விடுப்பா.
ஏ தள்ளு அடுத்த மாடு.
ஏய் வீர தமிழச்சி டைனிங் டேபிள்.
ஏ அடுத்த மாடு. ஏ வெங்கடேஸ்வர அந்த அக்கா
அக்கா ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துறோம். மாடை கூட்டு பாப்பா. ஏய் மாட்டுக்காரிக்கும் கூட அந்த அக்காவுக்கும் கூட. ஏய் அந்த அக்காட்ட ஒரு டைனிங் டேபிள் கூட.
அடுத்த மாடு பொங்கலூர் விநாயகா பதினாறு நத்தம் காட்டம்பட்டி நாச்சுக்கார வருகிறார்.
ரெண்டு பேத்துக்குமே கொடுங்கடா. போன மாடு பிடிச்சு ஆயிட்டா எல்லாம் சரி. அப்ப மாட்டுக்காருக்கு ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துரு.
காட்டம்பட்டி நாச்சுக்கார விழா கமிட்டி இன்னும் நூறு மாடு இருக்கு, அனுப்புங்க, கடன் அனுப்புங்க.
ஆ ஆ சரிங்க சார். வீரர் சூப்பர்யா சூப்பர்யா, அருமையான மாடியா. இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா. கலியேசா முடிஞ்சிரா. சூப்பர்யா, சூப்பரா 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 சூப்பரா.
வருகின்ற காலை மேட்டுப்பட்டி அன்பு அன்பு மாடு வருகிறார்.
மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா, டைனிங் டேபிள் வாங்கி டேபிள். தம்பி பரிசு பொருள் அங்க போங்க.
மேட்டுப்பட்டி அன்பு மாடு வருகிறது.
சூப்பர் சூப்பர். அடடடடடா களமே இருக்குது. சூப்பர்யா சூப்பர்யா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி.
வருகின்ற இளைய அமைச்சர் செந்தில் தொண்டைமான் மாடு கவரை வெட்டி பாப்பாத்த மாடு
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். போடா போடா, அடா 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 அடா. மாடு வெற்றி சூப்பர் சூப்பர்யா.
காளை. சதீஷ் பிரவீன் ஆதி சிவன் கணக்கன்புரம் சிவன் பாண்டி மாடு வருது.
வீரர் வீரருக்கு சீக்கிரம் போடுடா. ஏய் ஏய் வீரரே, ஏய் பாதுகாப்பு கூட, ஏய் பாதுகாப்பு கூட, அங்க போயிடா.
எலிப்பயலியா மாடு வருதா?
மாட்டுக்காரன் மாட்டுக்காரன் ஏய் மாட்டுக்காரன்
எலிப்பயலியா நாட்டாமங்கலம் அதே ஆதிசிவன் மாடு வருது. அடுத்து வரக்கூடிய காளை.
சூப்பர் மாரியா, அருமையான வீரர், வீரர் வெற்றி. Super super super. மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா, போன மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங். தாசில்தார் அவர்கள் வண்டியும் ஃபயர் சர்வீஸ் வண்டியும் வெள்ளிக்கிழமை.
அடுத்து வரக்கூடிய காளை வேலா வேலா சூப்பர் மாடியா சூப்பர்.
சூப்பரா டேபிள்யா.
கதிரேசன் தலைவரம் பட்டி மாடு வருதியா?
வாடா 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 வாடா, மச்சக்கால மயிலக்கால. சூப்பரா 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 சூப்பரா.
அடுத்து வரக்கூடிய காளை
மாடு வெட்டி வெட்டுறது. மாட்டுக்கு ஒரு டைனிங்.
மாட்டுக்காரர் சொல்றாங்க. எம்பிஎஸ் ராஜா தம்பி மணிக்கல்லை
ரெண்டு பேர் பிடிக்க. சூப்பர்யா சூப்பர்யா. மாடு சூப்பர், வீரர் சூப்பர்ப்பா.
சரி விடுங்க.
அருமையான மாடு, அருமையான வீரர்.
ஏய் மாட்ட வழியா, மாட்ட வழியா, ஏய் மாட்ட வழியா போங்க, போய் பரிசு வாங்கிக்கோங்க போங்க.
மாட்டுக்காரே வாழ பிடிக்காத. அடுத்து வரக்கூடிய மாடு காமலாபுரம்
எப்பா பரிசு போட்டு விடுப்பா,
ஏய் அவன் பாருங்க மாட்டை வாழ பிடிக்கிறத,
புனித திருமுழுக்கு அருளப்பர் கோவில் மாடு பி என் ஐம்பத்தேழு பாய்ஸ்.
பரிசு போட்டு விடுப்பா.
வாழ பிடிச்சோன்னா அடிப்போம் நாங்க.
அடுத்து வரக்கூடிய மாடு காமலாபுரம் புனித திருமுழுக்கு அருளப்பர் கோவில்.
ஏய் ஏய் ஏய், பொறுமை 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 பொறுமை. கைத்தப்படி கைத்தப்படி கைத்தப்படி.
சுத்துதுடா அருணா
சூப்பர் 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 சூப்பர்.
அருமையான மாடு. அடுத்து வரக்கூடிய காளை
வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்து வரக்கூடிய காளை மாமண்டி கருப்பு பொன்னிமாந்தரை சேசுமாடு வருகிறா. அடுத்து வரக்கூடிய காளை பொன்னிமாந்தரை சேசுமாடு வருகிறா.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. அருமையான வீரர், அருமையான கலை, அருமையான வீரர். வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. அருமையான மாடு, அருமையான வீரர்யா, அருமையான காலை, அருமையான வீரர்.
ஏய் மாட்டை விட சொல்லுடா, மாட்டை விடுப்பா.
சூப்பர் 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 சூப்பர்யா சூப்பர்யா. களமே அதிர்ச்சியா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
மாடு பிடிப்பது வீரர் வெற்றி.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார். அப்பா தம்பி இறங்கப்பா, வீரர் இறங்கப்பா, வீரர் இறங்கி.
ஏய் மாட்ட விடுறா, மாட்ட விட்டா பெரிய சந்தோஷம்.
மாட்டுக்கார கைத்தை போட்டு வெளியே புடிச்சிட்டு போ.
ஏங்க ஆ பத்து வரைக்கும் என்ன கூடாது, மூணு தான்,
ஏ வீரருக்கு ஒரு நல்ல பரிசை போட்டு விடு.
இல்ல இல்ல
ஒன்னு ரெண்டு மூணு தான்.
ஓகே.
ம் அடுத்த
அடுத்து வரக்கூடிய காளை திருச்சி மாவட்டம் மணப்பாறை கருங்குளம் லாரன்ஸ் என்கிற வீர தமிழச்சி மாடு விஜய் மாடு வருகிறா.
என்ன அத ஒரு டைனிங் டேபிள் போட்டு விடுடா அவருக்கு. ஏ தம்பி, ஏ தம்பி,
மாட்ட விடுறா.
மாடு மேல் சொக்கன்.
சூப்பர் மாடியா. மாடு வெட்டி வெட்டுறது மாட்டுக்கு ஒரு
ஏய் என்னப்பா அவ்வளவு நாச்சிக்கார சொல்லிடு, மூணு தடவை சொல்லு. ஐயா காத்தம்பட்டி நாச்சி மாடு வருவா.
ஏய் ஏ பாதுகாப்பு கொடு.
ஐயா
அவனுக்கு கால்ல ரத்தம் வருதுடா, அவன் அனுப்புடா.
ஏ மாடு திரும்பிருச்சு, நீ விடாத, கைத்த விடாத.
ஏய் அந்த பையனை அனுப்புங்கடா டீமுக்கு.
சூப்பர்யா சூப்பர்யா
அருமையா கடல் கண்ணன்.
சூப்பர்யா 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 சூப்பர் சூப்பர்.
அடுத்து வரக்கூடிய காலை மதுரை மாவட்டம்
வீரர் வெற்றி பெற்றார்.
ஏ ஐயா, இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு.
ஏ களவாணி.
அவர் திரும்பவே மாட்டேங்கிறாரு. இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு.
சூப்பர்யா சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து வரக்கூடிய காலை பஞ்சபுர காலை
மாட்டுக்கு ஒரு
பேரெல்லாம் ஒரே மாதிரில சொல்லிட்டு அனுப்புங்க.
சிவக்காடு இரட்டைக்கால் அக்கனி வீரன் வருது. மதுரை மாவட்டம்
சூப்பர் மாடுயா, சூப்பர் மாடு.
ஏய் பாத்துப்பா பாத்துப்பா.
மாடு அங்க பரிசு வாங்கிக்க.
வீரன் சிவக்காடு வருது. அடுத்து வரக்கூடிய காலை சிவகார் வெட்டி சேசுவா ஜீரா பிரதேச மாடு வருதியா.
ஏய் அந்த மாட்டுக்காரர் பிடிச்சுடா. சூப்பர்யா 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 சூப்பர்யா. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஒரு சில்வர் பாத்திரம் கொடுத்துறியா? இந்த மாட்டுக்கு இந்த பேச்சுக்கு கடைசி அஞ்சு மாடு.
ஏய் சொல்றத கேளு.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்.
சிங்கம் கலை
ஏய்
மாடு வெற்றி.
அடுத்து வரக்கூடிய காலை மதுரை மாவட்டம் பொதும்பு கதிரவன் மாடு. மாட்டின் பேர் கொம்பன். அடுத்து வரக்கூடிய காலை கொம்பன் கொம்பன் வருது. அடுத்து வரக்கூடிய காலை பொதும்பு கதிரவன் மாடு. மாடு சுத்து மாடியா, மாடு சுத்து மாடியா.
சூப்பர்யா சூப்பர்யா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
கொம்பன் வருதா,
ஒரு டைனிங்.
கதிரவன் மாடியா, கொம்பன் கொம்பன் வருது. அருமடா
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. வாடா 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 கருப்பா வெளியே வாடா. வெளியேற்று வெளியேற்று விடு. சூப்பர் சூப்பர் சூப்பர்யா.
அடா ஆறாதாமா ஆறாதாமா.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஏய் கலர் டீஷர்ட் அப்புறம் வெளியேற்றி விட.
சத்திரப்பட்டி கோவி சார்பாக கொண்டு வரப்பட்ட மாடு.
வீர தமிழச்சி மாடுப்பா.
குட்டிப்பேரன் வருகிறார்.
வருகின்ற வாழை வீர தமிழச்சி மாடு.
அடுத்து வரக்கூடிய காலை மாட்டியாவாரி பழனி மாடு.
சூப்பர்யா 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 சூப்பர்யா.
செக்கன்பட்டி
மாடு வெற்றி பெற்றது. மா வீர தமிழச்சிக்கு ஒரு டைனிங் டேபிள் கொண்டு விடு.
நமது கிராமத்தை சேர்ந்த பஞ்சப்பட்டி மாடு
வீர தமிழச்சிக்கு ஒரு டைனிங் டேபிள்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
வருகிறார்.
வீர தமிழச்சி என்ன
ஏய் வீர தமிழச்சிக்கு டைனிங் டேபிள்.
மாட்டியாவாரி பழனி மாடு சொக்கன் கொடுத்து மாடு வருகிறா.
ஏங்க மாடு
என்ன சார் தாஸ் மாடு வருகிறா.
ஏய் போடா இறங்கு. சாயந்தரம் இறங்கு.
அட பாவி.
டேய் தம்பி அமைதியா உட்காருங்க, சத்தம் போடாம. ஏ விடுங்க விடுங்க. யோ ஏ விடியா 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 விடியா. உடனே கோவப்படுறீங்க, எனக்கு மேல கோவப்படுறீங்க.
ஏய் என்ன?
ஏ அப்பா சண்டை போடக்கூடாது.
ஏய் ஏய்
இந்த இந்த ஊரே கிடையாதா?
ஏய் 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 பழனி, அதை இழுத்து கட்டி விடுங்கடா.
டேய் ஏய்
மாடு வருவா, மாடு வருவா, மாடு வருவா.
சூப்பர் சூப்பர். ஏய் மாட்டுக்கு ஒரு சில்வர் பாத்திரம் போட்டு.
பதினஞ்சு கயிறு வருது.
இந்த வடக
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் மாடு வருகிறா.
நொச்சலப்பட்டி நொச்சலப்பட்டி காய் இறங்குறோம்ல எல்லாம் இறங்குங்க.
கருவா கருவா வளர்ந்து வருகிறது. அடுத்து துறப்பாண்டி அம்பலம் நினைவாக பால்.
ஏ தம்பி சொல்ல உங்க தான் சொல்லிட்டு இருக்க, கீழே இறங்குடா.
அடுத்தது பால்காரர் சுபாஷ். அடுத்து வரக்கூடிய காலை மதுரை மாவட்டம் வெள்ளைய வெள்ளையம்பட்டி.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. ஏய் இறக்கி விடுங்கடா. ஏய் பச்சா எல்லாத்தையும் இறக்கி விடுடா. ஏய் இறங்கியா.
அடுத்து வரக்கூடிய காலை
ஏய் எதுக்குப்பா கயிறு அவுக்குறீங்க?
ஏய் ஏய் பாதுகாப்பு கூட அடிச்சு இறக்கி விடுடா எல்லாத்தையும். ஏய்
அடுத்து வரக்கூடிய வேலு பிரதேச மாவீரன் சேது சுதர்சன் நண்பர்கள்
ஏய் பாதுகாப்பு கூட
ஏய் இழுத்து கட்டுங்கப்பா.
பொந்துகம்பட்டி மாடு வருகிறது.
இறங்குடா கீழே, இறங்குடா கீழே, இறங்கு இறங்கு, ஓரமா உட்காந்துக்காங்க.
இறங்க கீழே. பந்தல் சாகித்யா.
ஏங்க நான் தான் சொல்றேன்ல உட்காரட்டும், ஏன் போட்டு தொந்தரவு பண்றீங்க? உட்காரட்டும் சொல்றேன்ல.
அடுத்து வரக்கூடிய காலை பொந்துகம்பட்டி சேது சுதர்சன் மாடு வருகிறது.
அப்ப நீங்க கீழே இறங்குங்க, நிக்க வேண்டாம், உட்காருங்க. நீங்க ஒரே பக்கமே உட்கார்ந்துருக்கீங்க எல்லாரும்.
சூப்பர்யா. போற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா.
அமைதியாரு, நீ பேசாத, நீ பேசாத.
சூப்பர்யா சூப்பர்யா.
வரக்கூடிய காலை திண்டுக்கல் சவேரியார் பாளையம் சவேரியார் கோயில் காலை.
அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார்.
பண்ணினே ஏய் கருப்பு பண்ணினே, ஏய் லே உனக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய ரொம்ப கத்துறியா? இறங்குடா இறங்குடா இறங்குடா, ரொம்ப பேசுற சொல்றேன்ல, அமைதியா இருன்னு.
சூப்பர் மாடியா. போற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா. அங்க ஒரு டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் ஒண்ணு போட்டு
அடுத்து வரக்கூடிய மாவீரன் முத்து நினைவாக குண்டமநாயக்கப்பட்டி பழனியம்மாள் மாடு.
அது தொலைச்சுடா, உன்னை தொலைச்சுட்டேன். யாரையும் அடிக்க கூடாது. ஏய்
சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. ஏய் சில்வர் பாத்திரம் கொடுங்க.
அது
ஏங்க உட்காருங்க, அமைதியா உட்காருங்க.
அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் சவேரியார் பாளையம் டேனியல் மாடு.
என்ன உங்களுக்கு நான் தான் அவரை இல்லைன்னா நின்னு போயிருப்போம்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்,
ஏய் மாடு ரிட்டர்ன் வருது.
எது? அடுத்த மாடு கொசவடி இன்ஜினியர் தாசு மாடியா?
மாடு ரிட்டன்.
கொசவடி இன்ஜினியர் தாசு மாடு.
ஏய்
கொசவடி இன்ஜினியர் தாசு மாடு.
ஏய் கலர் பண்ணிட்டு போற வெளியேத்து சார். உங்களுக்கு வாங்க சார். கலர் பண்ணிட்டு போற வெளியேத்து சார். சார் கலர் பண்ணிட்டு போற வெளியேத்துங்க. மாடு ரிட்டன்.
மாடு பகவான் மாடு பேரு.
சூப்பர் மாடியா. ரெண்டு பேரு ரெண்டு பேரு ரெண்டு பேரு ரெண்டு பேரு.
மயிலாப்பூர் மாடுபிடி வீரர் அந்தோணி மாடு. கெட்டவன் மாட்டு பேரு. மாட்டுக்கு ஆயிரம் ரூபா. மாட்டுக்கு ஆயிரம்
சூப்பர்யா. இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா.
ரூபா. அடுத்த மாடு திண்டுக்கல் மாநகராட்சி கான்ட்ராக்டர்.
பரத்த தண்ணிக்கு என்ன ஒரு பயிர் தீட்டு வா. நவீன கூட கூட்டு போ.
சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றதுயா. ஏய் இங்க கொடுத்தாச்சுடா.
தவிசுமடை புல்லட் ரிஜோன் மாடு. அரைகிற மாடு தவிசுமடை புல்லட் ரிஜோன் மாடு.
சூப்பர்யா, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. இந்த மாட்டுக்கு ஒரு டைம்.
ஆர்மை சிவா மாடு.
அப்படியே மேல போட்டு விடு, மேல போட்டு விடு.
மாட்டின் பெயர் ரோலக்ஸ்.
ஏ அதை வாங்கி அப்படியே போடுங்கப்பா மேல.
சண்டியர் பவித்திர நினைவாக ஆர்மி சிவா மாடு. மாட்டின் பெயர் ரோலக்ஸ்.
சூப்பர்யா சூப்பர்யா. இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா.
அடுத்து வரக்கூடிய முத்துமகன் பாண்டி அவர்களுடைய மாடு. மதுரை மாவட்டம் குருவித்துறை முத்துமகன் பாண்டி அவர்களுடைய மாடு.
மாட்டை பிடிச்ச ஆயிரம் ரூபாப்பா. சூப்பர்யா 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 சூப்பர் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
மருதநாயகம்
சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. குடு குடு குடு.
மாவீரன் தேவர் நினைவாக பாண்டிச்சேரி அழகத்தான் துணை செல்லும் முத்து மாடு.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றதுயா.
அடுத்து வரக்கூடிய மாடு அடுத்து வரக்கூடிய மாடு மதுரை மாவட்டம் பாண்டிக்கோவில் ஒத்தவீடு பாண்டியம்பலம் அவர்களுடைய காலை.
நாற்பத்தி எட்டு இங்க வாயே, இங்க வாயே, இங்க வா, இங்க வா. இல்ல இல்ல நீ வச்சுக்கோ வச்சுக்கோ. டேய் இங்க வாடா, ஏ இங்க வாடா, இங்க வாடா.
வீர தமிழச்சி மாடு. மதுரை மாவட்டம் பாண்டிக்கோவில் ஒத்தவீடு பாண்டியம்பலம் காலை வீர தமிழச்சி மாடு.
ஒண்ணு இல்ல, இங்க வா.
சூப்பர்யா சூப்பர் மாடியா.
அருமையா அருமையா அருமையா.
மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. மாட்டுக்கு ஒரு dressing table.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா.
Super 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 super. அருமையான மாடு. மாடா வீரரா மாடா வீரரா.
ஏய் மாட்டுக்காரன் மாடை பிடிச்சிருக்கான்பா.
காலை கட்டாத காலை கட்டாத காலை கட்டாத.
ஏய் அவனை அடிடா, அவனை அடிடா,
சூப்பர்யா சூப்பர்.
சூப்பரியா, அருமையா அருமையா அருமை.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ட்ரை பண்ணாத, கைத்துக்குள்ள மாட்டிக்கிட்டே ட்ரை பண்ணாத. உன் கை கால் கைத்துக்குள்ள மாட்டிக்கிச்சு.
அவனை அடிக்கடா, மாட்டுக்காரனை அடிக்கடா,
காலு கைத்துக்குள்ள மாட்டிக்கிச்சு, ட்ரை பண்ணாத, இறங்கிடு இறங்கிடு.
அவனை அடிடா. அந்த சிகப்பு கலர் டிஷர்ட்ல அடி போடுங்கடா அவனை, அடிக்கடா அவனை.
மாடு ஜெயிச்சதுக்கு அப்புறம் முடிச்சிருக்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோபிள்.
அம்மா தானே? ஏ நீ ஏன் அடுத்த மாடு கொண்டு வந்து சொன்னேன், அப்படியே போயிருமா.
எம்எம்ஏ கோப்புரை நட்புக்காக கடத்தூர் குருவன் வலசு ரோலக்ஸ். மாட்டின் உரிமையாளர் பெயர் கர்ணிகா.
அந்த மாதிரி எந்த ஊருக்கு வருமாங்க?
கடைசி கருப்பு சாமி மாடுப்பா. உலகில் சங்கிலி கருப்பு சாமி மாடு. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு சிலர்.
பாலா பயலக மாடு.
Super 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 super. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் சொல்லியா டைம் இல்ல. கொஞ்சம் மாட்டுக்காரங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. காளையா வீரரா
வீரர் வரக்கூடிய மாடு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க மாட்டுக்காரனே, சீக்கிரம் வாங்க. பின்னாடி கைத்த விடுனே மாட்டுக்காரனே.
சூப்பர்யா சூப்பர்யா. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா.
ஆதி மாடு.
Super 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 super. காளையா வீரரா காளையா வீரரா. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. வீரர் வெற்றி பெற்றாரியா.
அடுத்து வரக்கூடிய மாடு திண்டுக்கல் மாவட்டம் மடூர் மேட்டுப்பட்டி காளியம்மன் கோயில் மாடு. மாட்டின் பெயர் புல்லட்டு.
புல்லட்டு புடு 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 புல்லட்டு. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
அடுத்து வரக்கூடிய மாடு ஏ கொஞ்சம் சீக்கிரம் அவுத்து விடுங்க.
என்ன?
சூப்பர்யா சூப்பர் சூப்பர் சூப்பர். இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
அடுத்து வரக்கூடிய மாடு ராஜ் பிரதர்ஸ் மாடு.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். போங்க.
சின்னம்மா கிருத்திக் மாடு.
போடா பச்சை டி-ஷர்ட்.
சீக்கிரம் அவுத்துனே.
சூப்பர் மாடியா சூப்பர் மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
பிரதர்ஸ் தமிழ் கோயில்.
அருமையான மாடியா. இந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
அடுத்து வரக்கூடிய மாடு வேளாம்பட்டி சந்தியாப்ப கோவில் மாச பகன் சிறில் மாடு.
மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டு.
அடுத்து வரக்கூடிய மாடு கல்லாம்பட்டி உதய சார்பாக உலகமுத்து ஜோசப் பகன் சிறில் அவர்களுடைய மாடு.
எப்பா டி-ஷர்ட் கழட்டிடுச்சு. இங்க தூக்கி போடு. காட்டு டி-ஷர்ட் தூக்கி போட்டுக்கிட்டு. பா வெளியே வந்து ஒரு குடிங்கப்பா. ரெண்டு பேருப்பா ரெண்டு பேரு ரெண்டு பேரு.
மாட்டு விடுங்க ரெண்டு பேரு மாட்டுக்கு பரிசு.
மாட்டுக்காருக்கு பரிசு வாங்கிக்க.
அடுத்து வரக்கூடிய மாடு அவனாபுரம் ஏகட்சி காரிவேலு நினைவாக பால பிரதர்ஸ் கண்ணா மாடு.
மாட்டுக்காருக்கு பரிசு வாங்கிக்கப்பா. ஏ வீரர் விடுப்பா.
மாட்டின் பெயர் ஆதி பகவான்.
ரெண்டு பேருப்பா. போங்கப்பா மாட்டை பிடிச்சிட்டு போங்கப்பா போங்கப்பா. அந்த பராட்டு மாட்டுக்கு சில்வர் மட்டும் கொடுப்பா.
அடுத்து வரக்கூடிய மாடு திண்டுக்கல் ரவி பிரதர்ஸ் காலை கள்ளப்பன் கோவில் காலை.
அவன் தான் சில்வர் மட்டும் கொடு.
ஏ மாட்டை கொஞ்சம் சீக்கிரம் உள்ள ஓடியா. கொஞ்சம் டாக்டர் செக்கப் போடுங்க.
பாதுகாப்பு பத்து பேர் டாக்டர் செக்கப் போ. பாதுகாப்பு கூட பத்து பேர் டாக்டர் செக்கப் போப்பா. ஏய் ஹரிஷ், ஏ தம்பி போடா. பாதுகாப்பு கூட பத்து பேர் போங்கடா. சூப்பர் மாடியா. அந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்யா. போன மாட்டுக்கு ஒரு டைம் மாடு ரிட்டனு.
வந்த மாடு. ஏ கடவாட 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 கடவாட
ஏய் குச்சியோட வந்திருக்கு மாடு.
மாட்டுக்கார மாட்டை எடுத்துட்டு போ.
ஏங்க
ஏய் மாட்டு
வாங்க.
சூப்பர் சூப்பர் மாடு போ போடா.
ஆ போங்க.
அந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் போட்டு விடியா.
ஏ பாதுகாப்புக்குள்ள பின்னாடி ஒரு பத்து பேர் போங்கயா.
ஏன் நம்ம போனை பிடிக்க தூக்கி வெளியில எறிங்கடா.
ஏ முடிஞ்ச அடுத்த வரக்கூடிய
மைக்ல வேற பேசிட்டு இருக்கிறது. மாட்டை கூட்டிட்டே போங்க.
பரிசு
Super super super
ஏ விடியா
டக்குன்னு அவுத்துடுங்க, நேரம் இல்லை, டக்குன்னு அவுத்துடுங்க.
வசந்த், இன்னும் பத்து நிமிஷம் தான். அங்க போய் டைம் பாரு. ஓடி டைம் பாரு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அடுத்து
மாடு வெற்றி பெற்றது.
அவன வாயில போடா.
மாடு சூப்பர் மாடுப்பா. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் போட்டு.
அடுத்து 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 போங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு சில்வர் பாத்திரம் போட்டு விட்டு என்ன அங்க போய் வாங்கிக்கிறேன்.
அடுத்து மாடு.
அறுத்தோடு அறுத்தோடு.
ஏய், நீ எதுக்கு ஓரமா போய் நிக்கிற? அந்த துண்டு எதுக்கு ஓரமா போய் நிக்கிறாரு? வெளியே போ. அந்த அந்த மூலையில நிக்கிறான் பாரு.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
ஆ சரி, வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் இறங்கிக்கப்பா.
ஏய் மாட்டை விடுங்க.
வெற்றி பெற்ற இறங்கிக்கப்பா. போய் பரிசு வாங்கிக்கப்பா.
போங்க, பரிசு வாங்க போங்க.
அடுத்த மாடு அவுத்துடுப்பா.
ஏய் பார்த்து பார்த்து நல்லா அறுத்து விடுங்க.
அடுத்தோடு அடுத்தோடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடுப்பா.
ஏய் மாட்டை அனுப்பிச்சுடியா.
ஏய் கைத்த விடுங்கயா.
ஏன் அந்த ஆள் மாட்டை திரும்ப உள்ள விடுது. அங்க பாருங்க, மாட்டை உள்ள விடுது அந்த ஆளு. பரிசு கொடுக்கலன்னு.
மாடு ரிட்டர்ன் வந்து சூதானம் இருங்க. மாடு மாடு ரிட்டர்னு சூதானம் இருங்க.
மாடு ரிட்டன.
ஏன் அந்த ஆள் பரிசு கொடுக்கலன்னு மாட்டை உள்ள விட்டுருச்சுங்க. ஏய் பாலை பிடிக்காதடா.
வெளியே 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 போட்டு
அடுத்த மாடு சீக்கிரம் வந்தா சீக்கிரம் வந்துறியா.
அடுத்த மாடு அவுத்துடுப்பா.
ஏய் நீ மாட்டை, ஏய் எல்லாரும் வாங்கடா, கிட்ட பின்னாடி வாங்கடா. போய் ஆயிட்டு
சூப்பர் சூப்பர் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஏ அடுத்த சீக்கிரம் வாங்க.
வீரர் பரிசு கொடுப்பா.
தாங்க முடியல வந்ததுல இருந்து.
சூப்பர்யா சூப்பர்யா. அருமையான மாடு, அருமையான வீரர்யா. Super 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 super. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. இறங்கிக்கப்பா.
ஏய் விடுறா.
மாடு வீரர் வீரருக்கு பரிசை கொடுத்துருப்பா.
ஏய் உங்க மாடு தானே, கூட்டிட்டு போங்க.
மாட்டுக்காருக்கு மாட்டை கூட்டிட்டு போப்பா.
அடுத்து அடுத்து. ஏய் தள்ளிக்கங்க, அடுத்த மாடு வருது.
ரெண்டு பேரு ரெண்டு பேரு போட்டு விடு.
ஏய் ஏய் விட்றா.
வீரர் வெற்றி பெற்றார். அந்த வீரருக்கு ஒரு பரிசை கொடுத்துரு.
பாதுகாப்பு.
சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்யா. மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டு கொடுப்பா.